பேசும் தெய்வம் நீ, பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. என்னை படைத்தவர் நீ, என்னை வளர்த்தவர் நீ, என்னை படைத்தவர் நீ, என்னை வளர்த்தவர் நீ. என் பாவம் நீக்கி என்னை குணமாக்கி என்னோடிருப்பவர் நீ. என் பாவம் நீக்கி என்னை குணமாக்கி என்னோடிருப்பவர் நீ. இயேசுவே, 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 பேசும் தெய்வமே, பேசாத கல்லோ மரமோ நீ அல்ல, பேசும் தெய்வமே, பேசாத கல்லோ மரமோ நீ அல்ல, பேசும் தெய்வமே.
நற்கருணையிலே அப்பத்தின் வடிவிலே எம்மோடு பேச வந்திருக்கும் இயேசுவை உற்று நோக்குவோம். எமக்காக எம்மை தேடி வந்திருக்கும் இயேசுவை உற்று நோக்குவோம். என்னோடு விழித்திருந்து உங்களால் ஜெபிக்க முடியாதா என்ற இயேசுவை நோக்கி உற்று நோக்குவோம். நமக்காக நம்மிடையே வாழ்ந்து நமக்காக மரிக்க துணிந்த எம் இயேசுவை உற்று நோக்குவோம். இந்த அப்பத்தின் வடிவிலே உயிருள்ள பிரசன்னத்தோடு உள்ள இயேசுவை உற்று நோக்குவோம். எமக்காக வந்துள்ள இயேசு எம் பாவங்களுக்கு கழுவாயாக இந்த மனுக்குலத்திற்கு வந்த இயேசு எம்மை மீண்டும் தன் தந்தையோடு ஒப்புரவாக்க எம்மிடையே வந்த இயேசு இதோ இந்த நேரத்திலே நமக்காக மீண்டும் ஒரு முறை எம்மத்தியிலே வந்துள்ளார். இயேசுவின் உயிருள்ள பிரசன்னத்தை நாம் காண்கின்றோமா? உயிருள்ள இயேசுவின் பிரசன்னத்தை என்னால் உணர முடிகின்றதா?
உயிருள்ள இயேசுவின் பிரசன்னத்தோடு நான் பேச தயாரா? எமக்காக வாழ்ந்து, எமக்காக மரித்து, எமக்காகவே உள்ள இயேசுவின் பிரசன்னத்தை நான் உணர தயாரா? ஓரிரு மணித்துளிகளை நம் இயேசுவுக்காக அர்ப்பணிப்போம். இந்த அப்பத்தின் வடிவிலே இரத்தமும் சதயமுமாய் உள்ள எம் இயேசுவை நாம் உற்று நோக்கி அவரோடு பேசுவோம். அவரை புகழ்வோம். அவரை நோக்கி ஆர்ப்பரிப்போம். அவரை ஆராதிப்போம். நமக்காக இம்மானிடம் வந்து வாழ்ந்து நமக்காகவே மரித்த எம் இயேசுவை ஆராதிப்போம், புகழ்வோம். எம் பாடல்களால், ஸ்துதிகளால் அவரை மாட்சிப்படுத்துவோம்.
தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே,
ஒரு தாயாக, தந்தையாக எம்மிடையே உள்ள இயேசுவை உற்று நோக்குவோம்.
நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே.
ஒரு தாய் தன் குழந்தைகளை அரவணைப்பது போல எம்மை அரவணைக்கும் எம் இயேசுவை உற்று நோக்குவோம். எந்தவித கஷ்டம் நேர்ந்தாலும், எந்தவித துன்பங்களிலும் எம்மோடு கூடவே இருக்கும் எம் இயேசுவை உற்று நோக்குவோம். நமக்காகவே நம்முடைய உள்ள நம் இயேசுவை உற்று நோக்குவோம். இயேசுவோடு நான் பேச தயாரா? இயேசுவோடு நான் இந்த நேரத்தை செலவிட தயாரா? இயேசுவின் வார்த்தைகளை செவிமடுக்க நான் தயாரா? உயிருள்ள இயேசுவை உற்று நோக்கியபடியே அவரின் வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை திரு வசனங்கள் பதினொன்று தொடங்கி பத்தொன்பது முடிய. மேலும் இயேசு கூறியது, ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்தளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பாரில்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலி ஆட்களுள் தேவைக்கு மிகுதியான உணவிருக்க நான் இங்கு பசியால் சாகின்றேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் என கூற தகுதியற்றவன். உம்முடைய கூலி ஆட்களுள் ஒருவனாக என்னை வைத்து கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார்.
இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பானவர்களே, இயேசுவின் இந்த உயிருள்ள பிரசன்னத்தை நாம் பார்க்கும்போது இப்போது வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதி, அதாவது ஊதாரி பிள்ளை என்னுடைய உவமை பற்றிய இந்த நற்செய்தி பகுதியினையும் நாம் இணைந்து வாசிக்கும் பொழுது அன்பானவர்களே, நாம் விளங்கிக் கொள்ள முடியும் நற்கருணை ஆண்டவரிடமிருந்து எவ்வளவு தொலைவில் நாம் உள்ளோம் என்பதை. அன்பானவர்களே, இந்த உவமை ஊதாரி பிள்ளைகள் பற்றிய உவமை அல்ல. மாறாக இந்த உவமை இரக்கம் நிறைந்த தந்தையின் உவமையாக கூறுவார்கள். அன்பானவர்களே, யூத மரபிலே தந்தை உயிரோடு இருக்கும் பொழுதே மகன் சொத்தில் பகுதியை கேட்க முடியாது. அவ்வாறு அவன் சொத்தில் ஒரு பகுதியை கேட்டான் என்றால் அதன் அர்த்தம் உயிரோடு இருக்கும் பொழுதே என் தந்தை இறந்து விட்டார் என்பதே. அன்பானவர்களே, இளைய மகன் தந்தை உயிரோடு இருக்கும் போதே சொத்தில் தனக்குரியதை வாங்கி கொண்டு நெடும் பயணம் மேற்கொண்டான் என்பதனை சொல்லுவார்கள். அன்பானவர்களே, கடவுளிடமிருந்து நெடும் தூரம் செல்கின்றான். தன் வாழ்க்கைக்கு வேண்டியவை கிடைக்கும் பொழுது அவன் கடவுளிடமிருந்து நெடும் தூரம் செல்கின்றான். அன்பானவர்களே, இந்த இயேசுவின் பிரசன்னத்திலே நாம் உணர வேண்டும். என் வாழ்க்கைக்கு எல்லாம் கிடைக்கின்றதென்று நாம் நினைத்து கொண்டு எத்தனை தடவைகள் நாம் கடவுளிடமிருந்து நெடும் தூரம் நாம் சென்றிருப்போம். எத்தனை தடவைகள் கடவுள் எமக்கு செய்த அரும் செயல்களை, ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நாம் மறந்திருப்போம். மூத்த மகனிற்கும் இளைய மகனிற்கும் தந்தையிடம் இருந்து அனைத்தும் கிடைத்தது. அனைத்து செல்வங்களும் கிடைத்தது, அனைத்து சொத்து சுகங்களும் கிடைத்தது. அன்பானவர்களே, இருந்தும் அவர்கள் தங்கள் தந்தையிடமிருந்து தொலைவிலே இருந்தார்கள். ஆனால் இளைய மகன் எவ்வளவுதான் தொலைவு சென்றாலும் ஒரு கட்டத்தில் தந்தையை நோக்கி வருகின்றான். அன்பானவர்களே, நாமும் இளைய மகனைப் போல எவ்வளவுதான் பாவிகளாக இருந்தாலும் மீண்டும் எம் தந்தையை நோக்கி வர நாம் தயாராக இருக்கின்றோமா?
பாவத்திலே இருந்து என்னிடமிருந்து விலகி சென்ற எனது மகன், எனது மகள் நிச்சயம் ஒரு நாள் மீண்டும் வருவார்கள் என்று இந்த இறை பிரசன்னத்தில் இயேசு இருப்பதைப் போல அன்பானவர்களே, இயேசு எமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். நாம் மீண்டும் அவரிடம் செல்ல தயாராக இருக்கின்றோமா? இளைய மகனைப் போல மனம் மாறி தந்தையிடம் செல்ல தயாராக இருக்கின்றோமா? இளைய மகன் தந்தையை நோக்கி செல்லும் பொழுது தந்தை ஓடி செல்கின்றார். அன்பானவர்களே, நாம் தந்தையை நோக்கி செல்லும் பொழுது கடவுள் நம்மை நோக்கி ஓடி வருகின்றார், அரவணைக்கின்றார். அவனுக்கு உரிய அனைத்தையும் கொடுத்து அவனை மீண்டும் மகனாக ஏற்றுக்கொள்கின்றார். அன்பானவர்களே, நாம் எவ்வளவுதான் பாவிகளாக இருந்தாலும் கடவுள் நம்மை மீண்டும் அவர் பிள்ளைகளாக ஏற்க அரவணைக்க அவர் காத்து கொண்டிருக்கின்றார். அன்பானவர்களே, ஆகவே இந்த நேரத்திலே உயிருள்ள இறை பிரசன்னத்தோடு நாம் பேசுவோம். எம் மனங்களை மாற்றி மீண்டும் இளைய மகனைப் போல நான் என் தந்தையிடம் செல்ல தயாராக இருக்கின்றேனா என நம்மையே நாம் கேட்டுக்கொள்வோம். அன்பானவர்களே, உயிருள்ள என் இயேசுவை நோக்கி நான் செல்ல தயாராக இருக்கின்றேனா என நாம் எம்மையே கேட்டுக்கொள்வோம்.
மாண்புயரே அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களால் மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரே அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி யானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுரை இன்பமும் ஒன்றாயிருந்தது.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்தவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே. கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுத்தவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு இருப்பவரே. உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. நீங்கதான்பா எங்க நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணையில்லை. நீங்கதான்பா எங்க நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணையில்லை.